நான் இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பயிற்சி 7.1 முதல் வினா. ஆதிப்புள்ளியிலிருந்து t வினாடிகளுக்கு பிறகு ஒரு துகள் உள்ள தூரத்தின் அளவு s equal to 2t square plus 3t metre எனும்படி நேர்கோட்டில் ஒரு துகள் நகர்கிறது. கேள்வி ரெண்டு பார்ட்டாக கேட்டிருக்காங்க. ஒன்று, t equal to 3 மற்றும் t equal to 6 வினாடிகளுக்கு இடையே உள்ள சராசரி திசைவேகம் என்ன? ரெண்டு, t equal to 1 மற்றும் t equal to 6 வினாடிகளுக்கு இடையே உள்ள கனப்பொழுது திசை வேகம் என்ன? ஸோ இதை எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். முதல்ல எஸ் எழுதிக்கோங்க. டி நேரத்தில் தூரம் S of t 2t square plus 3t, சமன்பாடு 1 வச்சுக்கலாம். கனப்பொழுது திசை வேகத்தில் நம்ம வகையீடு தேவைப்படுது. அதனால் இங்கேயே எஸ் டேஷ் ஆஃப் டி கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். எஸ் டேஷ் ஆஃப் டி என்ன வரும்? 2 இன்ட்டு டி ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 2t plus 3 into டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 1. ஸோ எஸ் டேஷ் ஆஃப் டியோட வேல்யூ 4t plus 3. இது எஸ் டேஷ் ஆஃப் டி. இதை ரெண்டுன்னு வச்சுக்கலாம். முதல் பார்ட் ஆன்சர் என்ன கேட்குறாங்கன்னா, t equal to 3 மற்றும் t equal to 6 வினாடிகளுக்கு இடையே உள்ள சராசரி திசைவேகம் கேட்குறாங்க. So first part t equal to 3, t equal to 6 இடையே சராசரி திசைவேகம், சராசரி திசைவேகம் v of t. சராசரி மாறுபாட்டு வீதத்தை தான் நம்ம சராசரி திசை வேகம்னு சொல்லுவோம். Y equal f of எக்ஸில் நம்ம சராசரி மாறுபாட்டு வீதம் அப்படிங்கிறத நம்ம என்னென்னு சொன்னோம்? F of b minus f of a by b minus a அப்படிங்கிறது சராசரி மாறுபாட்டு வீதம்னு நம்ம புக்கில் டெஃபினேஷன் படிச்சிருக்கிறோம். கனப்பொழுது மாறுபாட்டு வீதத்தை நம்ம எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு பார்த்துருக்கோம். சராசரி மாறுபாட்டு வீதம் தான் தூரத்தினுடைய சராசரி மாறுபாட்டு வீதத்தை நம்ம சராசரி திசை வேகம் அப்படின்னும், தூரத்தினுடைய கனப்பொழுது மாறுபாட்டு வீதத்தை கனப்பொழுது திசை வேகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூத்திரத்தை தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். ஸோ we of டிங்கிறது என்னென்னா, இங்கே ஃபங்க்ஷன் வந்து எஸ் ஆஃப் டி இல்லையா, அதனால் S of b minus S of a by b minus a அப்படிங்கிறது இங்கே சூத்திரமாக எழுதிக்கலாம். ஸோ எஸ் ஆஃப் பி, பிங்கிறது இங்கே இடைவெளியினுடைய கடைசி end point 6, starting end point A வந்து 3. ஸோ எஸ் ஆஃப் 6 minus S of 3 by 6 minus 3 அப்படின்னு இதை சொல்லலாம். இதை சுருக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு சராசரி திசை வேகம் கிடைச்சிருது. இது ஈக்குவல் டு எஸ் ஆஃப் 6, S of ஆரோட மதிப்பை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். டீக்கு பதிலாக 6ன்னு இதில் பிரதிட்டோம்னா 2 இன்ட்டு 6 ஸ்கொயர், டி ஸ்கொயருங்கிறது 6 square 36 plus 3t, 3 into 6 minus S of 3ங்கிறது என்ன? டி ஸ்கொயர் 3 ஸ்கொயர் 9. ஸோ 2 into 9 plus 3 into 3 by 6 minus 3 3. This is equal to 2 36 72 plus 3 18 minus 2 9 18 plus 9 by 3. கழிக்கும்போது ப்ளஸ் 18 மைனஸ் 18 போயிடுது. 72 மைனஸ் 9 என்ன வருது அப்படின்னா 72ல் 9 போச்சுன்னா 63 பை 3. கேன்சல் பண்ணால் 21ன்னு கிடைக்கிது. ஸோ சராசரி திசைவேகம் அப்படிங்கிறது என்னென்னா இங்கே 21. தூரத்தை நம்ம மீட்டரில் சொன்னதுனால ஸோ அலகு நம்ம இங்கே எப்படி எழுதலாம்னா மீட்டர்னு சொல்லியிருக்காங்க, தூரத்தை காலத்தை வினாடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திசைவேகம் அப்போது மீட்டர் பை வினாடி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது வந்து சராசரி திசைவேகம். அப்புறம் ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த புள்ளிகளில் t equal to 3 comma t equal to 6இல் கனப்பொழுது திசைவேகம் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் பார்ட் கனப்பொழுது திசைவேகம். இப்போது 3ல் கனப்பொழுது திசைவேகம் v of 3ங்கிறது என்ன அப்படின்னா S dash of 3, S dash of 3. நேரடியாக இப்போ தான் இங்கே தான் பார்த்தோம் இல்லைங்களா, S dash of 3 இங்கே எஸ் டேஷ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, 4t plus 3. அப்போது 4 இன்ட்டு 3 ப்ளஸ் 3 12 ப்ளஸ் 3 15 மீட்டர் பை வினாடி அப்படிங்கிறது 3ல் கனப்பொழுது திசை வேகம். அதே மாதிரி t equal to 6ல் கனப்பொழுது திசை வேகம்ங்கிறது v of 6 equal to S dash of 6. S dash of 6 அப்படின்னா எஸ் டேஷில் டிக்கு பதிலாக 6ன்னு பிரதிடணும். 4 இன்ட்டு 6 ப்ளஸ் 3 12 ப்ளஸ் 3 4 6 24, 24 ப்ளஸ் 3 27 மீட்டர் பை வினாடி. இதுதான் t equal to 6ல் கனப்பொழுது திசை வேகம்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.